இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி, பௌர்ணமி எல்லாமே சேர்ந்து வர்ற நாள் இன்றைக்கி. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி குளித்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஈவினிங் போல் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்ருந்தாங்க வரலட்சுமி நோன்புக்கு. வீட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போக சொல்லியிருந்தாங்க. அதுக்காக போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வர்ற ரெண்டு லக்ஷ்மியுமே வந்துட்டு நான் தான் வந்து சாரீ கட்டியிருந்தேன். வரலட்சுமி நோன்பு கிட்ட வருது அப்படிங்கும் போது நம்மளும் செய்யலான்னு ஆசை இருக்கும். அன்றைக்கி செய்கிற அன்றைக்கும் ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு நாள் முன்னாடி பார்க்கும்போது வந்துட்டு எல்லாருக்கும் வந்து நான் சாரீ வந்து கட்டி விட்டுட்டு போவேன் லக்ஷ்மிக்கு. அப்போ வந்துட்டு அவங்க ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் குட்டி பசங்களே இருக்க மாட்டாங்க. அவங்களே பயங்கர டயர்டாகிடுவாங்க. நான்லாம் வந்துட்டு ஆசினியை திரும்பி பார்த்துட்டு வேண்டாம், இப்போ வேண்டாம், நமக்கு பாப்பா கொஞ்சம் வளரட்டும், ஸ்டார்ட் பண்ணிட்டா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அமைதியாக இருந்துருவேன். பக்கத்தில் இருக்கிற இன்னும் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஒரு சில வீட்டில் வந்து பாப்பாவுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க, குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் வந்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த வருஷம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு மட்டும்தான் போயிட்டு வந்தேன். அங்கே 6 o'clock கிளம்பணும். எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு வந்து 8 o'clock ஆகிடுச்சு. அதுக்குள்ளே எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. தம்பி, பாஸ் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்தோடனே தாம்பூலமெல்லாம் எடுத்து பூஜை ரூமில் வச்சுட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெண்டு இல்லை, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் எனக்கு. எங்கள் கீர்த்தி எப்படியோ அந்த மாதிரி அவங்க எனக்கு வந்து அவங்க அக்கா. ஸோ அவங்க வந்து எல்லா ஸ்நாக்ஸும் கொடுத்து விட்டுருந்தாங்க. முக்கியமாக பாஸ்க்கு கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டுருந்தாங்க. பாஸ்கிட்ட சொன்னதான் ஒரே சிரிப்பு தான் முகத்தில். அப்புறம் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எங்களோட வரலட்சுமி டே அன்னைக்கு இப்படி தான்.